பெரியாண்டவர் 108 போற்றி. குலதெய்வம் பெரியாண்டவர் 108 போற்றி. ஓம் ஸ்ரீ பெரியாண்டவர் சுவாமி போற்றி. ஓம் ஓம் திருநிலை பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சிவசங்கரனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கைலாசநாத பெரியாண்டவா போற்றி. ஓம் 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 சக்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உலகை வலம் வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தாயின் கருவின்றி பிறந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பெரிய மனிதர் உருவில் தோன்றிய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஈசனின் அம்சம்மே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தரிசனம் தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் செல்வம் தரும் பெரியாண்டவா போற்றி.
பெரியாண்டவர் பெரும்பாலும் கிராமங்களின் எல்லையில் காவல் தெய்வமாக வணங்கப்படுகிறார்.
ஓம் ஓம் கல்வி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உண்மை உணர்த்தும் பெரியாண்டவா போற்றி.
குறிப்பாக தமிழ்நாட்டில் பல கிராமங்களில் பெரியாண்டவர் கோயில்கள் உள்ளன.
ஓம் ஓம் குழந்தை வரம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் முக்தி தரும் பெரியாண்டவா போற்றி.
இந்த கோயில்களில் பெரியாண்டவர் சிலை அல்லது உருவம் வைத்து வழிபடுகிறார்கள்.
ஓம் ஓம் தர்மம் காத்த பெரியாண்டவா போற்றி.
மேலும் பெரியாண்டவர் வழிபாடு பெரும்பாலும் சைவ மரபுகளை பின்பற்றி செய்யப்படுகிறது.
ஓம் ஓம் குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சுயம்பு லிங்க பெரியாண்டவா போற்றி.
பெரியாண்டவர் கோயில்களில் செய்யப்படும் வழிபாடுகள் அந்தந்த கிராமங்களின் வழக்கப்படி மாறுபடும்.
ஓம் ஓம் மானிடம் காக்க வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அருள் தருவதில் முதற் கடவுளே பெரியாண்டவா போற்றி.
பொதுவாக பெரியாண்டவருக்கு அபிஷேகம், அர்ச்சனை செய்து படைப்புகள் வைத்து வழிபடுகிறார்கள்.
ஓம் ஓம் ஒரு நிலையாய் திருநிலையில் அமர்ந்த பெரியாண்டவா போற்றி.
மேலும் பெரியாண்டவர் கோயில்களில் திருவிழாக்கள் மற்றும் பூஜைகள் நடத்தப்படுகின்றன.
ஓம் ஓம் கண்ணிற்கு காட்சி தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சிவசக்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அர்த்தநாரீஸ்வர பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பூமியில் பாதம் பதித்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பிரபஞ்சத்தின் இயக்கமே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் திறந்த வெளியில் அமர்ந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் குருவான பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பெரியோனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எமையாளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சுகம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சூலாயுதம் ஏந்திய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நல்வாழ்வை தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நலம் காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வளம் சேர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பலம் சேர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் குலம் காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வெற்றி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பஞ்சம் போக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் லிங்க வடிவே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மனக்குறை தீர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கற்சிலை பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சக்தி தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வரம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நடமாடும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வீரம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் விபூதி காப்பு பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மஞ்சள் காப்பு பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நவதானியம் காப்பு பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நவகோல் ஆளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மண் உருவம் கொண்ட பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சிவனடியார்களுக்கு அருள் புரிந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பன்றி உருவில் வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஜோதி வடிவே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஒளி வீசும் இடமே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பன்னீரால் அபிஷேக உவந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எதிர்மறை எண்ணங்கள் நீக்கிய பெரியாண்டவா போற்றி.
ஓம் ஓம் அமைதி தவழும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் வானமே கூரையாக கொண்ட பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஞாயிற்றுக்கிழமையில் அருள் தருவாய் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சித்தர்களுக்கு அருள் புரிந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் சுந்தரபத்திரனை அழிக்க ஊறு எடுத்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் விமோசனம் தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உமாதேவி சாபத்தால் உருவான பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மலர் அலங்காரத்தில் காட்சி தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தியான ஒளியே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தாய் தந்தை நீயே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உலக மக்கள் காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நீரில் குளித்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் இன்பம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எத்திசை ஆளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஐயா பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஆதிசங்கரர் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ருத்ர பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தேவர் போற்றிய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தேவதேவா பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நீலகண்ட பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உயிரை காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பூமி காக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மண் உருவில் வந்து அருள் தந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பைரவமூர்த்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் 27 நட்சத்திரத்திற்கு அருள் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பூமாதேவி மடியில் படுத்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் 12 ராசிக்கு நன்மை தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பெரிய நாயகனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் கனவில் தோன்றிய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அஸ்வினி தேவா பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் உடல் நலம் தரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மனதில் வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஏழை எளிய மக்களுக்கு அருளும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் முற்பிறவி பாவம் போக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அறம் வளர்க்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் முதியவர் உருவே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் ஏழு சக்கரம் ஒளி வீசும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அருளே அற்புதமே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் இன்னிசை பிரியனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பக்தர்க்கு எளியவனே பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் அகந்தை அழித்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மந்திரம் ஒளி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் நமசிவாய பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் மங்கள தீர்த்தம் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் பஞ்சம் போக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் துணைவரும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் துன்பம் துடைக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் தீய சக்தி அழிக்கும் பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் காற்று சக்தி பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் 26 சிவகணங்கள் அருள் புரிந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் ஓம் எம் குலம் தழைக்க வந்த பெரியாண்டவா போற்றி. ஓம் குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி. குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி. குலதெய்வம் பெரியாண்டவா போற்றி.